Hi friends, welcome to Sai Hi-tech Nursery Garden. நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்சல் சென்ட் பண்ணியிருக்கோம். அந்த பிளான்ட்லாம் எப்படி அனுப்பியிருக்கோம், எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நேற்று வந்து எஸ்டர்டே வந்து நாம் பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட் சேல்னு போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு மேடம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம், ஆப்ரகா டாப்ரா. அது மட்டும் இல்லாமல் பட்டன் ரோஸும் கேட்டிருந்தாங்க, அது கூடவே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர்லேருந்து எனக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நல்லாவே குவாலிட்டியான பிளான்ட்ஸை வந்து நல்லா பெருக்கி மூக்குத்தி பட்டன் ரோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்திங்கன்னா நர்சரி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி பக்கத்தில் இருந்து ஒரு நர்சரி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த நர்சரிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பேக் வந்து அவங்க வந்து கலர்ஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர இந்தந்த கலர் அப்படின்னு சொல்லலை. நம்ம நல்லா இருக்கிற குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட்ஸ் மட்டும் எடுத்து நீட்டாக பேக் பண்ணி நம்ம அனுப்பியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான கலர்ஸான பிளான்ட்ஸ் வேணும்னா ஒரு ஐம்பது பிளான்ட்னா மேக்ஸிமம் நாங்கள் அனுப்புவோம். மினிமம் ஆச்சும் ஐம்பது இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஏன்னா ஐம்பதுக்கு கீழே இருந்ததுன்னா கண்டிப்பாக அனுப்புறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா அதில் வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் யாருமே வந்து மற்ற நர்சரிஸ் எல்லாமே ஆன்லைன் வரும்போது இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வந்து ஆன்லைனுக்கு சேலுக்கு கொண்டு வர மாட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு குவாலிட்டியாக பேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். நூறு பிளான்ட் கேட்டிருந்தாங்க. நூறு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ரெண்டு பெரிய பாக்ஸ் இருந்தது. அந்த பெரிய பாக்ஸ்லேயும் முடிஞ்ச அளவுக்கு மெதுவாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் எங்களுடைய பேக்கிங் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக வச்சு பேக் பண்ணி நல்லா டேப் பண்ணி யாரும் எடுக்காத அளவுக்கு நாங்கள் அனுப்புவோம். ஒரு சில இது நடக்குங்க. ஏன்னா வந்து பார்சல் சர்வீஸ்லாம் நம்ம போகும்போதில் யா யாருமே வந்து ரோஜா செடினாலே ரோஸை பறிப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா செடிகளையும் எடுத்துருவாங்க. அது சிலது நடக்க தான் செய்யுது. அதையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறத விட நம்ம டேப் பண்ணி நீட்டாக அனுப்புகிறோம். பாருங்கள், எந்த ஒரு செடியுமே நம்ம எடுக்காத அளவுக்கு டேப் பண்ணி அனுப்புகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி சாயில் வந்து கேட்டிருந்தாங்க. பேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் சாயிலுங்க. மேடம் வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடியிலேருந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே நம்ம சாயிலும் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் எக்ஸஸாகவும் கொடுத்துருக்கோம். நம்ம பர்டிகுலராகவே சாயில்னால் நம்ம வந்து பத்து கிலோ கேட்டால் பத்து கிலோவே கொடுத்தாலும் சிரமமாக இருக்கும். எம்எஸ்எஸ்னால் கொஞ்சம் முன்ன பின்ன கூட கொடுக்கலாங்க. மற்றபடி கொரியர் சர்வீஸ்னால் கொஞ்சம் நம்ம கொடுக்குறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா கேஜிக்கான அமௌண்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. நேற்று போட்ட வீடியோவில் அந்த மேடம் வந்து பார்த்திங்கன்னா சார் எனக்கு வந்து பாலியந்தா ரெட்டு வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பாலியந்தா ரெட் ரோஸ் நம்ம குவாலிட்டியான பிளான்ட்டாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரியான ரோஜா செடி வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மதர் பிளான்ட் வந்து பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் கோட் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த பார்சல் எங்கே போக போகுதுன்னா திண்டிவனத்துக்கு போக போகுது. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸு, நாட்டு ரோஸ்லேருந்து ஒயிட் இருக்குது, அப்புறமா டார்க் பிங்க் இருக்குது. டமாஸ்க்குன்னு சொல்கிறது தான் நம்ம டார்க் பிங்க்குன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள், இலந்த இதெல்லாம் வச்சுருக்கோம். நம்மளுடைய பேக்கிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் ஏதாவது பிளான்ட் தேவைப்படுதுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா நாங்கள் catlogல நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுப்போம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கிக்கலாம். நம்ம நர்சரியில் எல்லா விதமான பிளான்ட்டுமே கிடைக்குங்க. பொறுமையாக தான் அனுப்புவோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் தேவையான செடிகளை வாங்கி பயன்பெறலாம். கோடை காலத்தில் தண்ணி வந்து மட்டும் நல்லா பராமரிங்க. தண்ணி இல்லைன்னா பண் கண்டிப்பாக பிளான்ட் வந்து லீவ்ஸ் எல்லாம் ட்ரை ஆகிடும். நம்மளும் அந்தளவுக்கு நமக்கும் அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் சொல்ல வரேன். தேவைப்படக்கூடிய செடிகளை நீங்கள் வாங்கி ரொம்ப எளிமையாகவே இந்த கோடை காலத்தில் வளர்க்கலாம். தண்ணியும் செடிகளை பராமரிப்பு மட்டும் சரியான முறையில் இருந்தால் போதுமானது. இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னா எந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் எங்களுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் கொடுக்குற பிளான்ட் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் நம்மளுடைய சர்வீஸ் ரொம்ப குவாலிட்டி இருக்கும். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி வாங்கிக்கலாங்க. ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆஃபர் ப்ரைஸும் ஒன் வீக் வரைக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். அதையும் முடிஞ்ச அளவுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. ஸோ இனிமேலுக்கு வந்து நம்ம குவாலிட்டியான பிளான்ட்ஸ் வந்து மதர் பிளான்ட்ஸ் நம்ம நிறைய உருவாக்கி கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்த அப்கமிங்ஸில் எல்லாமே மதர் பிளான்ட்ஸ் கிடைக்க போகுது. ஸோ தேவைப்படுறவங்க வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணும்னு சொன்னாலும் அந்த பிளான்ட்டை நாங்கள் உற்பத்தி பண்ணியும் தர தயாராக இருக்கோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி அருமையான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அற்புதமான செடிகள் வேணும்னா நீங்கள் அழகான நிறைய விதமான செடிகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒவ்வொரு செடியை பற்றியும் தெளிவாக வீடியோவில் பேசலாம். உரங்களை பற்றி நாங்கள் பேசிட்டு வரோம். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.